வக்ஃபு சட்ட திருத்த மசோதா பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் புகைப்படங்களை எரித்தும் kovaiயில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர். மத்திய அரசின் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்தும் அதனை திரும்ப பெற வலியுறுத்தியும் kovai மாவட்ட சிறுபான்மை பிரிவு சார்பில் உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி முன்பு காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் சர்வாதிகார நடவடிக்கைகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் புகைப்படங்களை எரித்தும் எதிர்ப்பை தெரிவித்தனர். காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் மற்றும் நிர்வாகிகள், சிறுபான்மையினர் துறை நிர்வாகிகள் உட்பட பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
திருட்டு பயலே. இரவு 2 மணிக்கு மேல, இரவு 2 மணிக்கு மேல திருடி எடுத்த திருட்ட சட்டத்தை, திருடி எடுத்த திருட்ட மசோதாவை திருப்பி கொடு, திருப்பி கொடு. பாசிசமே பயங்கரவாதமே, பாசிசமே பயங்கரவாதமே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, முஸ்லிம்களை பழி வாங்காதே.